அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாஈன். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் அல்ல இறைவனின் அன்பு உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது பெற்றோர் ஏந்தும் ஆயுதம் என்ன? அருமையான நேயர் பெருமக்களே, ஒரு தம்பதியர் பெற்றோர் தாய் தந்தை என்கிற அந்தஸ்தை அடைந்து விடுகிறார்கள் என்று சொன்னால், அந்த தாயும் சரி தந்தையும் சரி தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் இந்த உலகத்திலே கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் பிறந்து விட்டது என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், அந்த பிள்ளைகளினுடைய தேவையாக இருக்கட்டும், அந்த பிள்ளைகளுடைய படிப்பு விஷயமாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையுமே நாம் கவனம் செலுத்துகிறோம். அதுதான் உண்மையாகவும் இருக்கிறது. ஆனால் நாம் பெற்றெடுத்த நமது பிள்ளைகளுக்கு எல்லா தேவைகளையும் செய்து கொடுக்கக்கூடிய நாம் அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி கையேந்தி துவா செய்ய நேரம் ஒதுக்குகிறோமா? பெற்றோர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய தருணமாக இருக்கிறது. எந்த பிள்ளைக்காக வேண்டி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோமோ, எந்த பிள்ளைக்காக வேண்டி கண் விழித்து பாடுபட்டு கொண்டிருக்கிறோமோ, நாம் பெற்றெடுத்த பிள்ளையை நாம் அனுபவித்த கஷ்டங்களை அனுபவித்து விடக்கூடாது, நமது பிள்ளை சுகபோகமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒவ்வொரு தாயும் தந்தையும் ஓடோடி கொண்டிருக்கிறோம். தப்பு கிடையாது. பெற்றெடுத்த பிள்ளைகளை பராமரிப்பது, அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொடுப்பது நமது கடமைதான். ஆனால் நாம் பெற்றெடுத்த நமது பிள்ளைகளுக்காக இறைவனிடத்தில், இறைவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்காக வேண்டி எவ்வளோ அழகான துவாவை செய்தார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்காக எப்படி துவா செய்தார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்காக வேண்டி எப்படி துவா செய்தார்கள். இப்படி நபிமார்களுடைய வரலாறுகள் நமக்கு உதாரணமாக இருக்கிறது. தாய்மை என்கிற அந்தஸ்தையோ தந்தை என்கிற அந்தஸ்தையோ ஒருவன் அடைந்து விட்டான் என்று சொன்னால் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, தமது பிள்ளைகளுக்காக வேண்டி, நமது பிள்ளைகளுடைய நன்மைக்காக வேண்டி யார் ஒருவர் கையேந்தி இறைவா என் பிள்ளையை நீ சாலிகான பிள்ளையாக்கிடு.
இன்றைக்கு சில இடங்களில் எப்படியெல்லாம் நடக்குது தெரியுமா? ஒரு பெண்மணி கருவுற்று குழந்தையை சுமக்க ஆரம்பிக்கிறார் என்று சொன்னால், ஒரு காலகட்டத்தில் குழந்தையை வயிற்றுல சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய வேளையில பெண்மணிகள் என்ன செய்வாங்க? சில திக்ருகளை ஓதுவாங்க, சில சூறாக்களை ஓதுவாங்க, சில சலவாத்துகளை ஓதுவாங்க. அதன் மூலமாக நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஆகிவிடக்கூடாது, சிரமங்கள் ஆயிடுச்சுன்னா கஷ்டமாயிடும், சுகப்பிரசவம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி மருத்துவமும் ஒரு சமயம் பார்க்கிற பொழுது இறைவனிடத்துல துஆ செய்து கொண்டே இருப்பாங்க. வயிற்றுல சுமக்கக்கூடிய இந்த பிள்ளையை நல்ல முறையில பெற்று எடுக்கணும், என் பிள்ளைய சாலியான பிள்ளையா உருவாக்கணும், என்னுடைய பிள்ளைய ஒழுக்கமுள்ள பிள்ளையா உருவாக்கணும் என்ற கனவோடு அந்த குழந்தையை ஒரு தாய் சுமந்து வருகிறார். ஆனா இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியுமா? ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய வயிற்றுல சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய பெண்மணி எந்த நேரமும் சினிமா பாடல், எந்த நேரமும் தேவையில்லாத பேச்சு, எதையாவது ஹராமான விஷயங்களை பார்க்கறது, கேட்கறது, இந்த செவித்திறனோடு இந்த விஷயங்களோடு குழந்தையை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல அந்த குழந்தைக்கு அல்லாஹ் அவருடைய கல்புல எப்படி போடுவான்? வயிற்றுல குழந்தையை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில திக்ருகள் ஓதுவதன் மூலமாக, தொழுகையில் ஈடுபடுவதன் மூலமாக, சலவாத்துகள் ஓதுவதன் மூலமாக அந்த குழந்தையினுடைய உள்ளத்திலே நற்சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய விஷயங்களை கொடுப்பது நல்லதா அல்லது ஹராமான விஷயங்களை கொடுப்பது நல்லதா? யோசித்து பாருங்கள். பெற்றோர்களுடைய ஆயுதம் என்ன தெரியுமா? குழந்தைகளுக்கு செய்ய வேண்டியது பிரார்த்தனை. இன்னைக்கு எந்த வீடுகள்ல கையேந்தி இறைவா நான் பெற்றெடுத்த என் பிள்ளை நல்லா இருக்கணும். ஆனா எப்படி சொல்லுவாங்க, எக்ஸாம் வந்துருச்சு, என் பிள்ளை நல்லபடியா பரீட்சை எழுதி பாஸ் ஆயிடணும், நல்ல மார்க் எடுக்கணும், எந்த ஃபெயில் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற கவலையெல்லாம் இருக்கும். ஆனால் ரெண்டரை காத்து தொழுது, இறைவா என் பிள்ளை படிக்கிறான், நல்ல எக்ஸாம் எழுதணும், நல்ல பாஸ் பண்ணி நல்ல திறமையானவனாக உருவாகணும், ரெண்டரை காத்து தொழுது துவா செய்கிறோமா? கிடையாது. பெருந்தன்மையாக சொல்லிக்கிறோம், என் பிள்ளை எப்படியாவது பாஸ் ஆகணும், மார்க் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லுவோம். பிள்ளைக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறீர்கள். தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொடுப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை பிரிந்து பல வருடங்கள் இருக்கிறார்கள். இறைவா என் பிள்ளையை என்னோடு ஒன்று சேர்த்து விடு, என் பிள்ளை உயிரோடு இருப்பதை எனக்கு காண்பித்து கொடுத்து விடு, என் பிள்ளை என்னோடு சேர்த்து விடு என்று, என் பிள்ளை எங்கிருந்தாலும் நல்ல முறையில் இருக்கணும் அப்படிங்கிற துஆவை செய்து கொண்டே இருக்கிறார்கள். பல வருடங்கள் கழித்து அழுது அழுது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய பார்வை மங்கி விடுகிறது. பல வருடங்கள் கழித்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் உயிரோடு இருப்பதை தெரிவிப்பதற்காக வேண்டி தன்னுடைய ஆடையை கொடுத்து அனுப்புகிறார்கள். அதை நுகர்ந்த உடனே என் மகன் உயிரோடு இருக்கிறான், நான் செய்த பிரார்த்தனை எனக்கு பலன் தந்து விட்டன, என் மகன் காணாமல் போய்விட்டாலும் கூட பல வருடங்கள் கழித்து எனக்கு அவன் உயிரோடு இருப்பது உண்மையாகிவிட்டன, இறைவா என் பிள்ளை என்னிடத்திலே கொண்டு வந்து சேர்த்து விடு என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். இறைவனுடைய நாட்டம் நிறைவேறியதா இல்லையா? இறைவன் அதை நடத்தி தந்தானா இல்லையா? அதுபோல ஒவ்வொரு பெற்றோர்களும் தமது பிள்ளைகளுக்காக வேண்டி எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி கொடுப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த பிரார்த்தனை தான் அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.